AC எங்களுக்கு வேலை வச்சிருச்சு.
பொறுமையா போ.
அதான் நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம் ரெடி பண்ணுறதுக்கு. ஹஸ்பண்ட் தான் இப்போ எல்லாமே பண்ண போகிறாங்க. நாங்கள் ஜஸ்ட் ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன்.
மல்லிப்பூ நிறைய வந்திருக்கு. நானே இப்போ தான் வந்து பார்க்குறேன் ரொம்ப நாள் கழிச்சு. ஐயோ, எவ்வளோ மல்லிப்பூ. ஆ, தொடக்கூடாதா? ஆ, சரி சரி சரி, நானும் தொடலை, நீயும் தொட வேண்டாம். நித்திய மல்லி கூட நிறைய மொட்டு விட்டுருக்கு, இங்கேயும் விட்டுருக்கு, ஃபுல்லாக விட்டுருக்கு. ஏசி தண்ணி வந்து ஜன்னல் மேலே ஊற்றி இப்போ ஜன்னல் வந்து ஏதோ வீரல் விடுதுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து இறங்கி ரெடி பண்ணுறாங்க. பொறுமை, ஏ பொறுமை.
விடு விடு.
பார்த்துங்க. நம்ம வீட்டு வாசலில் தான் கோலம் போட்டிருக்காங்க. இது அத்தி மரம். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நல்லா காய் காய்ச்சி விழுது, பெருக்க ஆள முடியல. கூட கூடயே அள்ளி கொண்டு போய் கீழே கொட்டுருவோம் நாங்கள். சரி பண்ணிட்டாங்க. மல்லிப்பூ தான் எனக்கு செம்மையாக ஹாப்பி ஆகிட்டேன். இவ்வளோ கண்ணால் பார்க்கும்போது எவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஹாப்பி. நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குல்ல. ஈவினிங் டைம் எங்கள் ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். நான், ஹஸ்பண்ட், பையன் எல்லாருமே வந்திருக்கோம். பாப்பா உள்ளே இருக்காங்க. விரிச்சோடி கிடக்குது. ஐயோ, இவ்வளோ நேரம் இந்த பாயில தான் எங்கள் மாமியார் இங்கே படுத்துருந்துட்டு இப்போ தான் கீழே போனாங்க விளக்கேற்றணுன்னுட்டு. பக்கத்து வீடு.
என்னோட நாத்தனாருக்கு காஃபி போட வந்திருக்கேன். ஒரு ஆளுன்றதுனால கொஞ்சமாக வச்சுருக்கேன் நான்.
ஈவினிங் டைமு. இன்னும் வெளியே வந்து லைட்டு போடலை, ஏன்னா இன்னும் நாங்கள் விளக்கேற்றலை. இனிமேல் தான் வந்து விளக்கேற்றுவாங்க. மாமியார் குளிக்க போயிருக்காங்க, ஈவினிங்கும் குளிப்பாங்க. நான் அவங்க தான் வருவாங்க. இன்னும் வந்து ஏற்றலை. இவர் தான் எங்கள் மாமனார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். மாமியாரை விட மாமனார் தான் ரொம்ப பாண்டிங் அதிகம். அவருக்கு என்னோடய சமையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கருவாட்டு குழம்பு நான் வச்சேன்னா அவர் வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவார் மனுஷன். நல்லா இருட்டாக இருக்குது வெளியில், காற்றே வரலை, அனல் காற்று தான் வீசிட்டு இருக்குது. எல்லா ரூம்லேயுமே லைட் எரியும். அந்த ரூம்பு, கிச்சனு, ஹாலு, இந்த ரூம்பு, வெளியில் மட்டும்தான் லைட் எரியல.
மாமியார் விளக்கேற்ற வந்துட்டாங்க. அவங்க தான் எப்போவுமே விளக்கேற்றுவாங்க. அவங்க இருக்கிறதுனால அவங்க ஏற்றுவாங்க, அவங்க இல்லைன்னா தான் நான் ஏற்றுவேன். எங்கள் மாமியாரெல்லாம் டெய்லி 2 வேளை, காலையில் சாயங்காலம் 2 வேளையுமே விளக்கேற்றுவாங்க. நல்ல நாள் கெட்ட நாள் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வாரத்தில் 7 நாள்னால் 7 நாளும் ஏற்றுவாங்க. மாமியாருக்கு விளக்கேற்றலைன்னா பைத்தியம் பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி அவங்களுக்கு விளக்கேற்றணும், எது நடந்தாலும் விளக்கேற்றிடணும். அப்போ தான் அவங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். அதுவும் அவங்க கையால் ஏற்றுனா தான் அவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் இதுவாக இருக்கும். நாங்களும் அதனால் அவங்க சைடு போக மாட்டோம், அவங்களே எல்லாமே பார்த்துப்பாங்க. இப்போ வீட்டில் நான்வெஜ் சமைச்சா கூட தண்ணி தெளிச்சிட்டு தொடச்சிட்டு விளக்கேற்றுவாங்க. ஏன்னா நமக்கு செப்ரேட்டாக ரூம் இல்லை இல்லையா, ஸ்க்ரீன் தானே இருக்குது, அப்படி பண்ணுவாங்க.